அன்பார்ந்தவர்களே, சிலந்தி வலையா குரங்கு வலையா, அதுதான் இப்போ நான் பேச போகிறோம். இந்த செல்ஃப் சூப்பர்வைஸ் ஸ்டூடெண்ட் அப்படின்னு பேசிட்டு வரேன். கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்களேன். குழந்தைகள் இன்றைக்கு படிக்காததற்கு என்ன பிரச்சனை, எது காரணமாக இருக்குது? மூளையா? அதான் நிறைய ரிசர்ச் சொல்லிட்டாங்களே, எல்லாருக்கும் ஒரே மூளை தானிட்டு. எப்படி ஒரு கடைக்கு போகிறோம், அது ஒரு மினரல் வாட்டர் வாங்குகிறோம், ஒரு பிராண்டு வாங்குகிறோம். நம்ம ஃப்ரெண்டும் ஒரு அதே பாட்டில் ஒன்று எடுக்கிறாரு, இன்னொருத்தர் எடுக்கிறாரு, நம்ம எல்லாருமே எடுக்கிறோம். ஒரு கல்யாண மடத்தில் ஒரு 100 பாட்டில் அதே பிராண்டை சப்ளை பண்ணுறாங்க. அந்த 100 பிராண்டு வாட்டரில் ஒவ்வொன்றுத்தையும் ஒரு ட்ராப்பை நம்ம டெஸ்டிங் லேபரேட்டரிக்கு எடுத்து போனோம்னா ஐடென்டிக்கலாக இருக்கும், அதில் ஒருமை வித்தியாசம் இருக்காது. அதே மாதிரி தான் நம்ம பிரெயின் கூட. நானும் ராதா மேடமும் கிட்டத்தட்ட 20 ஆண்டுகளுக்கு முன்பு டாக்டர் டென் குளோமன் என்ற ஒரு ரிசர்ச்சர் ஃபிலடெல்ஃபியா யுனைடெட் ஸ்டேட்ஸில் அந்த கிளாஸ் அட்டன் பண்ணுறோம் பேரண்டிங்கை பற்றி. அவர் சொல்கிறாரு, உலகத்தில் இருக்கக்கூடிய மனித வர்க்கத்திற்கு மூளை ஒன்று தான். ஒரு மூளையை கட் பண்ணி மைக்ரோஸ்கோப்பில் வச்சு பார்க்கும்பொழுது ஒரு மனிதனுடைய மூளைக்கும் மற்றொரு மனிதனுடைய மூளைக்கும் வித்தியாசமே இருக்காது. அப்போ நம்ம என்ன நினைக்கிறோம், படிப்பு என்பது மூளை சம்மந்தப்பட்டது அப்படின்னா எல்லாருக்கும் ஐடென்டிக்கல் பிரெயின்னு எல்லாருமே 100 மார்க் வாங்கணுமே. அது ஏன் ஒரு ஸ்டூடெண்ட்டு 760க்கு 760 வாங்குறாங்க நீட்டில், இன்னொரு ஸ்டூடெண்ட்டு 100 வாங்குறாங்க? இந்த இடத்த தான் மனம், இந்த இடத்துல தான் ஹேபிட், இந்த இடத்துல தான் எமோஷன், இந்த இடத்துல தான் ஃபீலிங், இந்த இடத்துல தான் ஆட்டிடியூட் என்ற பல விஷயங்கள் நம்ம அதை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும். பழக்க வழக்கங்கள் அதை பற்றி நம்ம பேச போகிறோம். காலையிலேருந்து ராத்திரி வரையில் நம்ம எல்லாருக்குமே பழக்க வழக்கங்கள் தான் நம்ம குவாலிட்டியே டிசைட் பண்ணுது, வாழ்க்கையுடைய தரத்தையே. நல்ல மார்க் வாங்கக்கூடிய குழந்தையுடைய பழக்க வழக்கங்கள் பாருங்கள், அவ்வளோ மார்க் வாங்காத குழந்தைகளுடைய பழக்க வழக்கங்களை பாருங்கள், அங்கே தான் வித்தியாசம் இருக்கும். இந்த வீடியோலாம் போடும் பொழுது மார்க் வாங்காத குழந்தைகளை பற்றி நான் குற்றம் சொல்லவில்லை. எல்லா பேரண்ட்டுகளும் ஒரு விஷயம் எல்லாருக்குமே தெரியும், மார்க் வாங்கி தான் ஆகணும், அதில் வித்தியாசமே கிடையாது. மார்க் வாங்க வைக்கிறதுக்காக தான் இதெல்லாம் பேசிட்டு வரேன். ஒரு முக்கியமான பழக்கம், நிறைய மார்க் வாங்குற குழந்தைகள் பொறுப்பாக இருப்பாங்க, அதுதான் அவங்க பழக்கம். காலையில் எழுந்து ராத்திரி படுக்க தூங்க போகிற வரையில் அவங்களுடைய பழக்கங்கள்லாம் ஒரே மாதிரியாக தான் இருக்கும்.
அவ்வளோ மார்க் வாங்காமல் கஷ்டப்படுற குழந்தைகளுடைய பழக்க வழக்கங்கள் வேறு மாதிரியாக இருக்கும். இவர் கரெக்டாக எழுந்துருவார், இவர் எழுந்திருக்க மாட்டார். இவர் கரெக்டாக படிச்சிருப்பார், இவர் படிக்க மாட்டார். கரெக்டாக ஹோம்ஒர்க்கை ஒரு இடத்த அவர் தேர்ந்தெடுப்பார், ஒரு நேரத்தை தேர்ந்தெடுப்பார், இவர் தேர்ந்தெடுக்க மாட்டார். ஞாயிற்றுக்கிழமை இருந்தாலும் இதோ படிப்பார், இவர் படிக்க மாட்டார். அதுதான் வித்தியாசம். ஒரே அரட்டை அடிப்பார், பசங்களோட விளையாட்டுத்தனமாக இருப்பார், பொறுப்பு இல்லாமல் இருப்பார். இவர் ரொம்ப ஃபோக்கஸ்டாக இருப்பார். அதுதான் வித்தியாசம். இந்த பழக்க வழக்கங்களில் நம்ம எப்படி போய் மாட்டிக்கிறோம் தெரியுமா? சிலந்தி வலை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த சிலந்தி அந்த வலையை கட்டி வச்சிரும். அது பாட்டுக்கு வெயிட் பண்ணிகிட்டே இருக்கும். அங்கே போகக்கூடிய கொசு அல்லது வண்டு இல்லை ஒரு ஈ எதானா போச்சானா அதில் மாட்டிக்கும், வந்து சாப்பிட்டுடும். அந்த கொசுக்கோ அந்த பூச்சிக்கோ அந்த வண்டுக்கோ அந்த சிலந்தி வலை இருக்குது, அந்த பக்கம் போனால் மாட்டிப்போம் அப்படின்னு தெரியாது. மாட்டினா போச்சு, அவ்வளோதான். அந்த சிலந்தி வலை தான் நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்து பழக்கம் பண்ணுற cellphone, mobile phone, smart phone, Instagram, Facebook, video, YouTube, இதெல்லாம். ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இந்த குரங்கு வலையை பற்றி சொன்னேன்ல, சிலந்தி வலை, குரங்கு வலை. இது நான் பல எக்ஸாம்பிள் இதை நான் சொல்லியிருக்கேன் பல இடத்துல. இந்த செல்ஃப் சூப்பர்வைஸ் ஸ்டூடெண்ட் என்ற சீரியல் கண்டிப்பாக இதை பற்றி நான் பேசி ஆகணும். இது ஒரு கொட்டாங்குச்சி. இந்த கொட்டாங்குச்சியில் ஒரு பெரிய ஹோல் இந்த பக்கம் இருக்குது, ஒரு சிறிய ஹோல் இந்த பக்கம் இருக்குது. இதை வச்சு தான் குரங்குகளை பிடிப்பாங்களாமா. இதில் இந்த ஹோலில் பார்த்தீங்களான்னா வேர்க்கடலையோ இல்லை ஒரு வாழைப்பழத்தையோ போட்டுருவாங்க. இதை கட்டி வச்சுருவாங்க. ஒரு கயிறு போட்டு ஒரு மரத்தடியில் கட்டுருவாங்க. குரங்கு அது பார்க்கும், கிட்ட வந்து பார்க்கும். அது உள்ள ஒரு வாழைப்பழம் இருக்கிறத பாத்திரம், இல்லை வேர்க்கடலை இருக்கிறது பாத்திரம். அது உள்ள கை விட்டு அதை அள்ளிக்கும். அது அள்ளின உடனே நமக்கெல்லாம் தெரியும் அந்த கையினுடைய சைஸு பெருசாகிடும். ஸோ உள்ளே போகும்போது சின்ன கை, உள்ளே போய் அதை அள்ளினப்புறம் கை பெருசாகிடுது. இதில் இந்த ஓட்டிலேருந்து கை எடுக்க முடியாது. அது எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்க்கும், எடுக்க முடியாது. அதுக்கு தெரியாது அந்த வேர்க்கடலையை விட்டா கை சின்னதாயினோ வெளில வந்துடும்ன்றது புத்தி அதுக்கு கிடையாது. இந்த ஸ்ட்ரகிளிங் பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது அந்த இந்த வலையை வச்சவர் வந்து இந்த குரங்கு பிடிச்சின்னு போயிடுவார். அதுக்கப்புறம் அவர் சொன்ன மாதிரி ஆடுறாராமா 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 தான். இந்த குரங்கு விளையாட்டம் தான் நாம் குழந்தைகளுக்கு சில பழக்க வழக்கங்களை நம்ம சொல்லி கொடுத்துட்டோம். 30 நாள், 40 நாள், 90 நாள் குழந்தைகள் அழுதா கூட முன்னெல்லாம் குழந்தைகளை ஆஸ்வாசப்படுத்துவாங்க. அந்த குழந்தைகளை அப்படியே தட்டி கட்டி அந்த அழுகையை நிறுத்துவாங்க. இப்போ ஈஸியாக நம்ம செல்ஃபோனை கொடுத்து போகிறோம். கிட்டத்தட்ட 3 மாதம் 4 மாதம் ஆச்சானாலே கையில் கொடுத்துட்றோம்.
அப்போ வந்த பழக்கம் அதில் போய் உட்காந்துச்சுன்னா அது மனப்பக்குவம் கிடையாது. அந்த பெரிய வகுப்புகள்லாம் வரும்பொழுது அந்த செல்ஃபோனை நான் தொடாமல் இருந்தால் தான் எனக்கு நேரம் கிடைக்கும்ன்றது அந்த பசங்களுக்கு தெரியும். ஆனால் முடியாது. எப்படி இந்த குரங்கு கையில் இதை போய் மாட்டிக்கிறதோ அதே மாதிரி தான். நான் மீண்டும் மீண்டும் சொல்ல விரும்புகிறேன், குழந்தைகள் படிப்பதற்கும் படிக்காமல் இருக்கிறது ரெண்டு பேர்கள் முக்கியம். ஒன்று பெற்றோர்கள், மற்றவர்கள் ஆசிரியர்கள், பள்ளிக்கூடங்கள். இதை தான் I am trying to break. இந்த ஹேபிட்ஸ் என்னுடைய கவுன்சிலிங்கில் இந்த ஹேபிட்ஸ் நான் உடைக்கிறேன். ஹேபிட்ஸ் எல்லாம் நம்ம அவ்வளோ ஈஸியாக நம்மளால் உடைக்க முடியாதுங்க. ஒன்றுமா நான் இந்த வார்த்தையை எழுதிக்கோங்க, HABITS எடுத்துக்கோங்க. ஹேபிட்ஸ் ஒரு ஹேபிட் எழுதிக்கோங்களேன். அந்த ஹெச் எடுத்துருங்க, எ பிட் ரிமைன்ஸ். ஏ எடுத்துருங்க, பிட் ரிமைன்ஸ். பி எடுத்துருங்க, it remains. So எதுக்காக இதை நான் சொல்கிறேன் அப்படின்னா, இந்த சீரீஸை நீங்கள் பார்த்துட்டே இருக்கும் பொழுது பெற்றோர்களுக்கே ஒரு புரிதல் வந்துடும். ஓ, இந்த காரணத்தினால தான் எங்கள் குழந்தை ஸ்ட்ரகிள் பண்ணுறாரு. எனவே சிலந்தி வலையை போன்ற ஒரு வாழ்க்கை, குரங்கு வலையை போன்ற ஒரு வாழ்க்கையில் நம்ம குழந்தைகள் போய் வலையில் சிக்கிக்கிறாங்க. அவங்கள வெளியில் கொண்டு வர வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தேன்னா 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த எபிசோடில் பார்ப்போம்.